Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தாங்கள் ஆட்சிக்கு வரும்போது தமிழர்களை மீண்டும் குடியேற்றம் செய்வதற்கான திட்டங்களை மேற்கொள்வோம் என இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவூப் ஹக்கீம் கொழு கொழும்பிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்தார். அப்போது பேட்டியளித்த அவர், இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவை தொடங்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் ராமர் பாலம் பாதிக்கப்படாத வகையில் இலங்கைக்கு தரை மார்க்கமாக பாதை அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அடிக்கடி வடக்கு பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். பாடசாலைகள், அது கல்வி அபிவிருத்தி போன்ற விஷயங்களில் தனிப்பட்ட மானிய உதவிகளை பல தனவந்தர் ஊடாக செய்கின்ற ஒரு விவகாரம். அதே போல் மருத்துவ வசதிகளை மேம்படுத்துகின்ற விஷயங்கள், இவற்றிலே எதிர்க்கட்சி தாங் நாங்கள் ஆட்சியில் இல்லாது விட்டாலும் மக்கள் நன்மைக்காக அந்த விஷயங்களை செய்கிறோம். குறிப்பாக மீள்குடியேறிய மீள்குடியேறி இருக்கிற யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றங்களுக்காக நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது பல செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தி செய்ய இருக்கிறோம். இதிலே குறிப்பாக இந்திய அரசு பாரிய உதவி திட்டங்களை அமுல்படுத்தி வருகிறது. ஒரு லட்சம் வீட்டு திட்டம் என்ற ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அதுவும் இந்த மீள்குடியேற மக்களுக்கான வாழ்வாதாரத்தில் ஒரு பாரிய பங்கு.